Ramesh இந்த ஐடி சொந்தமானவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. Thank you daddy. நன்றி தகப்பனே. ஆமேன். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். கர்த்தர் உங்களை கரம் பிடிச்சு நடத்துவார். ஆமேன், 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 ஆமேன். ஹalleluya. Thank you daddy. ஆமேன். ஆமாம். கரம் பிடித்தென்னை வழி நடத்தும், கண்மணி போல காத்து கொள்ளும், கரை திரையில்லா வாழ்வழித்து, கரை திரையில்லா வாழ்வழித்து, பரிசுத்த பாதையில் நடத்தி செல்லும், கரம் பிடித்தென்னை வழி நடத்தும், கண்மணி போல காத்து செல்லும். ஆமேன். கர்த்தர் உங்களை கரம் பிடிச்சு நடத்தும். அந்த வார்த்தையை தெய்வம் சொல்றார். ஆமேன். ஆமாம், அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச வசனம். கர்த்தர் ஸ்பெசிஃபிக்காக, ஆம், இந்த பாட்டில் இருக்கிற மாதிரியே ஒருவேளை நீங்கள் கேட்டிருக்கலாம், ஆண்டவரே நீங்கள் என்னை நடத்துங்கப்பா, உங்கள் கரம் என்னை நடத்தட்டும் அப்படி சொல்லியிருக்கலாம். ஆமேன். ஆமாம், மறுபடியும் அந்த வார்த்தை, கரம் பிடித்து என்னை வழி நடத்தும், கண்மணி போல காத்து கொள்ளும், கரைதிரை எல்லாம் வாழ்வழித்து பரிசுத்த பாதையில் என்னை நடத்தும். அப்படிதான் கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமேன். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தும். அவர் சொன்னது போல, யாக்கோபு சொன்னது போல, நான் உன்னோடு கூட இருந்து, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமேன். ஒரு தகப்பனாக இருந்து அவர் உங்கள் கையை பிடிச்சு உங்களை அழகாக நடத்திட்டு போவார். யாக்கோபை கரம் பிடிச்சு நடத்தி கூட்டு வந்தார். தகப்பனுடைய வீட்டுக்கு திரும்ப செய்தார். ஆமேன். அப்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இது உங்களுக்கான வார்த்தை தான், எனக்கு தான் பிரதர், கரெக்டு பிரதர் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக கர்த்தர் உங்களை அழைச்சிட்டு வந்திருக்கிறார். இதுதான், இதில் நில்லுங்க, வேற எதையும் பற்றி ஒரி பண்ணாதீங்க. ஆமாம், உங்கள் பிரச்சனையெல்லாம் போட்டு குழப்பாதீங்க. இன்னைக்கு தேவன் கரெக்டான நேரத்தில் உங்களை கொண்டு வந்து கரெக்டான வார்த்தையை தந்திருக்கிறார். இந்த வார்த்தைகளுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்குன்னா நான் சும்மா அடிச்சு விட மாட்டேன், சும்மா ஓகே சொல்லிடக்கூடாது. ஆமாம் பிரதர், ஆமாம், சிலர் அப்படியே சொல்லிடுவாப்புல. அப்படிலாம் இல்லை. இல்லை பிரதர், இந்த வார்த்தைக்கு எனக்கு சம்பந்தம் இருக்குது, இதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையினால பேசியிருக்கிறார் கர்த்தர், எனக்கு அப்படி வாக்குத்தத்தம் வந்திருக்கு, இல்லைன்னா இந்த பாட்டோ ஏதோ ஒன்று இந்த மாதிரி எனக்கு நான் கேட்டிருக்கிறேன், இந்த மாதிரி சம்பந்தம் இருக்குன்னீங்கன்னா கரெக்ட், இதுதான் சரியான நேரம், பிடிச்சுக்கோங்க. தேவன் உங்கள் மேலே அன்பாக இருக்கிறாங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம். தேவன் உங்களை இன்னும் அதிகமாக நேசிக்கிறார், கண்டிப்பாக உங்களை அவர் மேன்மைப்படுத்துவார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம். ஆமேன். இருக்கிறீங்களா? ஆமேன். இருந்தீங்கன்னா விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன். கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான வார்த்தை. அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை குடும்பமாய் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக.
ஓகே, நல்ல தகப்பனை நன்றி செலுத்துகிறேன். ஆமீன். அப்படியே அந்த குடும்பத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமீன். கர்த்தருடைய கரம் கூடவே இருந்து அவர்களை நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. Thank you daddy. Okay, God bless you. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.